உடம்புல உயிர் சக்தி அதிகம் பண்ணுறதுக்கு எளிமையான ஒரு வழி என்னன்னு கேட்டிங்கன்னா அது நெல்லிக்கனி. அவ்வளோ அருமையான ஒரு பொருளுங்க இது. உடனடியாக எனர்ஜி கொடுக்கும். இந்த நெல்லிக்கனியை நம்ம சாப்பிட்றது மூலியமாக நமது உடம்பில் இம்யூன் பவர் அப்படிங்கிற நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுது. உடல் எடை குறையுது. ஜீரண சக்தி அதிகமாகுது. உடலில் உள்ள நச்சு பொருள்கள் கழிவுகள்லாம் வெளியேறுது. முடி வளர்ச்சிக்கு உதவி செய்யுது. சருமத்தை பொலிவு செய்கிறது. இருதயம் சம்பந்தப்பட்ட அனைத்து வியாதிகளையும் குணப்படுத்துகிறது. இருதயத்துக்கு சக்தி கொடுக்கிறது. ஆயுள் அதிகரிக்கிறது. உடம்பில் உள்ள எல்லா நச்சுக்களையும் கழிவுகளையும் நீக்குகிறது. நாம் சாப்பிடும் உணவில் உள்ள இரும்பு சத்தை உரிவதற்கு தேவையான அப்சார்ப்ஷன் சொல்லுவாங்க. அந்த இரும்பு சத்தை உரிகிற வேலையை செய்யுது. நகம், எலும்பு போன்ற அனைத்து உறுப்புகளையும் வலு அதிகரிக்கிறது. இப்படி நெல்லிக்கனிக்கு நிறைய சிறப்புகள் இருக்கிறது. குறிப்பாக இந்த நெல்லிக்கனி என்பது உயிர் சக்தியை, சி அப்படிங்கிற எனர்ஜியை அதிகம் செய்யும் ஒரு அருமையான ஒரு எளிமையான ஒரு பொருள். நெல்லிக்கனி என்பது சர்வ ரோக நிவாரணி. சில பேர்த்துக்கு இந்த வார்த்தைக்கு அர்த்தம் புரியாது. சர்வ ரோக நிவாரணம் என்னன்னு சில பேர் கேட்பாங்க. சர்வன்னா எல்லா, ஆல், ரோக அப்படின்னா நோய், நிவாரணி அப்படின்னா தீர்வு. அனைத்து நோய்களுக்கும் தீர்வு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு புரியுது இல்லைங்களா? இதுதான் தூய்மையான தமிழில் சர்வ ரோக நிவாரணி. அதனால் நெல்லிக்கனியை தினமும் ஒன்றாவது நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.